அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் இதுவும் கடந்து போகும், கஷ்டங்கள் மறைந்து போகும், காலச்சக்கரம் மாறிச் சுழலும். ஆமாங்க, கன்னி ராசியில பிறந்தவர்களுக்கு அக்டோபர் மாதத்துக்குள்ள மாறப்போகும் நிஜங்கள் எந்த விஷயத்துல எப்படி எதனால அது நடக்க போகுது அறிந்து கொள்ள இன்றைய பதிவை முழுமையாக பாருங்க. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரியிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் இதெல்லாம் பதிவு செஞ்சுருக்கோம். பதிவினை பார்க்க தவறுனவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சேனலை விசிட் பண்ணியும் நீங்கள் பதிவினை தெரிந்து கொள்ளலாம். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2024ஆம் ஆண்டில் உங்கள் கன்னி ராசியில் கேது பகவான் பயணித்து கொண்டு இருக்காருங்க. ஞானக்காரகன், மோட்சக்காரகன் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய இந்த கேது ஜென்மத்தில் இருக்காரு. ஏழாம் வீட்டில் ராகு இருக்காரு. கொண்டு குரு பகவானுடைய பார்வையானது உங்களுக்கு இப்ப கிடைச்சிக்கிட்டு இருக்கு. குரு பகவான் ஒன்பதாம் வீட்டுல ரிஷப ராசியில இருக்காரு. ஐந்தாம் பார்வையால உங்களை பார்த்து கொண்டு இருக்காரு. இதன் ரீதியாக குரு மற்றும் கேது தொடர்பு ஏற்படுதுங்க. இப்படி குரு கேது தொடர்பு ஏற்பட்டு விட்டால் நிச்சயமா மிகப்பெரிய பெரிய மாற்றமானது காத்து கொண்டிருக்கு உங்களுக்கு. ஆன்மீகத்துறை, மருத்துவத்துறை, அரசியல் துறை, வங்கித்துறை, அதாவது நிதித்துறை, இந்த மூன்று துறைகள்லையும் எதிர்பாராத ஒரு தொடர்பு ஏற்படும். அந்த விஷயத்துல இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் உண்டுங்க. அந்த துறையில படிப்போ வேலை தொழில் அமைவதற்கோ இந்த மூணுல ஒன்று நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. இதன் ரீதியாக நிறைய தொடர்புகள் கிடைக்கும், வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும். எதிர்பார்த்த மாதிரி அரசு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. பேங்க் loan கிடைக்கிறதுக்கு, ஒரு அதிகாரம் பதவியில அமர்வதற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குங்க. இதுல மேலும் சிறுதூர பயணங்கள், அடிக்கடி டிராவல் பண்றது, புதிய முயற்சிகள் பெரிய லாபத்தினை ஏற்படுத்துவது, இதெல்லாம் நடக்குங்க. சகோதர சகோதரி வழியில இருந்து வந்த கஷ்டம் தீரும், மறையும். மேலும் காதல் மலரும், திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில இருந்து வந்த சுமைகளும் பிரச்சனைகளும் சங்கடங்களும் குறையுங்க, நிவர்த்தி அடையும். மேலும் உங்களுடைய பூர்வ புண்ணிய பலனானது உயரும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நிம்மதி சுகம் கிடைக்குங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மேலும் இது ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்கு பிறகு சனி பகவானுடைய வக்ர நிலையானது தொடருது. அப்ப கன்னி ராசியில பிறந்த உங்களுக்கு ஐந்தாம் வீட்டுக்கு, அதாவது மகர ராசிக்கு அதிபதியான சனி ஆறாம் வீட்டுல கும்ப ராசியில வக்ர நிலையில இருக்காரு. ஐந்துக்குரியவன் ஆறுல மறைவதால காதல் எதிரியானது, பிள்ளைகளே எதிரியாக மாறியது.
திருமண வாழ்க்கையில ஏற்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே மாறுங்க. அதுபோல கடன் மாறும், ethiri பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். இப்படி ஒரு நிலைப்பாடு ஏற்படுங்க. இதனால உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரப்போகுது. ஆக மொத்தம் கன்னிராசியில பிறந்த உங்களுக்கு கிரகங்களினுடைய மாற்றத்தால காலம் நிச்சயம் மாறும், உங்களுடைய கவலைகள் தீரும். அதுல அக்டோபர் மாதத்துக்குள்ள சுபகாரியம் நடக்குங்க. காரணம் என்னன்னு பார்த்தா அக்டோபர்ல குரு பகவான் வக்ரம் அடைகிறாரு. அப்ப அதுக்கு முன்னாடி இந்த பாக்கியம் நிச்சயமா கிடைக்கும். வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ள மறந்துடாதீங்க, விட்டுறாதீங்க. நல்லது நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.